நமச் வாழ்க நாதன் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க கோகழியாண்ட குருமணி தன் தாழ்வாழ்க ஆகமம் ஆகி நின்று அண்ணிப்பான் தாழ்வாழ்க வாழ்க அநேகன் இறைவ நடிவாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடிவில்க பருக்கும் பின்கன் வெல்க பெடல்கள்ல்குறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கடல்கள் வெல்க கரம் குவிவார் உள்மகிழும் கோண்கடல்கள் வெல்க சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் கடல் வெல்க ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி देशनडिबोची शिवन् से